Ballast pump, ballast பம்போட NRV வால் நானும் என் சாம்பியன் மயூரும் நாங்கள் ரெண்டு பேருமே இதை கழட்டிட்டோம். பலாஸ் பம்போட என்ஆர்வி வால் சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணோம். ஷாக்கிங் என்னென்னா, இங்கே என்ஆர்வி வால்வே காணோம். எவனோ பூரா சாப்பிட்டு போயிட்டான், எவனோ ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான், வால்வு இல்லை அங்கே. இதான் நம்ம மெஸ் ரூமு. பட் இந்த மாதிரி பாய்லர் சூட்லாம் போட்டுட்டு நம்ம மெஸ் ரூமில் சாப்பிட முடியாது. அதுக்குன்னு ஒரு சா சாப்பிட்ற இடம் இருக்குது. இதுக்கு பேர் duty mess room. Boiler suit change பண்ண முடியாது, டியூட்டி மெஸ் ரூமில். ஸோ டியூட்டி மெஸ் ரூமில் வந்து சாப்பிடுவோம். ஆர்வமாக பூட்டிட்டு சாவியை கீழே வச்சுட்டேன். ச்சே, எவ்வளோ கொடுமையான விஷயம் தெரியுமா? அஞ்சு மாடி ஏறி வந்திருக்கேன். நல்ல வேலை சீஃப் இன்ஜினியர் சாவி கொடுத்தாரு. நான் அவரை வீடியோவில் காட்ட முடியாது, அப்புறமா அவரை வீடியோவில் காட்டுறேன். நல்ல வேலை அவர் மாஸ்டர் கீ கொடுத்தாரு. அப்புறமா கீழே போய் எடுத்துக்குவோம். அஞ்சு மாடி சாப்பிட்டோன்னே அவன் ஏறி இறங்குறது. நிறையா தடவை இந்த மாதிரி தான் பூட்டிட்டு சாவியை சேஞ்சிங் லாக்கரில் வச்சுட்டு அப்படியே மறந்துட்டு வந்துடுறது. சாப்பிட்டுட்டு இந்தமாரி ஏதாவது இப்போ தர்பூசணி எங்கே வச்சுவிட்டேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை வந்து நம்ம ரூமுக்கு கொண்டு வரக்கூடாது, அது வந்து நல்லதுக்கு இல்லை. ஏன்னா நான் வந்து ஃப்ரூட்ஸை கொண்டு வருவேன். நான் சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட மாட்டேன். சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழித்து தான் சாப்பிடுவேன். ஆனால் சாப்பிட்டுட்டு தட்டை கொண்டு போய் கழுவி கீழே வச்சுருவேன். ஆனால் நார்மலாக இந்த மாதிரி ஃப்ரூட்டை கொண்டு வந்துட்டு சாப்பிடாமலையோ இல்லைன்னா இங்கே சாப்பிட்டுட்டு, இங்கே வந்து ஃபுட் வேஸ்ட் கிடையாது நம்ம ரூமில். நம்ம ரூம்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக்கு ஒரு பேப்பர் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இந்த பழங்கையெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த குப்பை தொட்டியில் போட்டுட்டேன்னா அவ்வளோதான். அதுலேருந்து பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், ரூம் ஃபுல்லாக எறும்பாயிடும். அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் குவாரண்டைன் வருவானுங்க, செஞ்சிருவாங்க. அதனால இந்தமாரி food items not allowed inside the room. நான் இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த பழக்கம் வச்சுருக்கிறேன். ஃப்ரூட்டை கொண்டு வந்துடுவேன், பக்குவமாக அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுவேன் கொண்டு போய். பரவாயில்ல, இன்றைக்கி இன்ஜின் ரூமில் இந்த பலாஸ்ட் வால்வு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வேலை தான். அதை எல்லோரும் நல்லா பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப டெம்பரேச்சரு, பாய்லர் சூட்டே ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு.
அதனால் second engineer half day leave கொடுத்துட்டாரு. செகண்ட் ஹாஃப் போக தேவையில்லை. அப்பப்போ யூஎம்எஸ் ரவுண்டு மட்டும் ஒரு த்ரீ டு ஃபைவ், அப்புறம் நைட் நைன் டு டென் அந்த ரவுண்ட்ஸ் மட்டும் எடுத்தால் போதும். ஸோ இன்றைக்கி ஆஃப் டே லீவ் கொடுத்துட்டாங்க. நம்மளோட திறமையை பாராட்டி, எனக்கு மட்டும் இல்லை எல்லா குருவுக்கும் ஜாலி இன்றைக்கி ஆஃப் டே. நம்ம பெட்ஷீட்டில் மாறி இருக்குது, தலைவாணி உரையும் மாறி இருக்குது. இது எப்படி களைச்சி போட்டு போனாலும் சரி, நம்ம ஜிஎஸ் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை நீட்டாக துவைச்சி நமக்கு பெட்ஷீட் இதெல்லாம் மாற்றி கொடுத்துருவாரு.
नहीं साहब, थोड़ा सा दूर से लिया करो, वो वो सारा वीडियो जो है ना।
उसको हिंदी में I don't know.
कुछ अर्निंग वर्निंग चालू हो गया नहीं साहब? और कौन रेडी थे क्या? सो गए थे क्या?
நம்ம ஜாயின் பண்ணது கானா ஆக்ரா ஏர்போர்ட்லேருந்து டக்கோரடி போர்ட்டுக்கு வந்தோம். நெக்ஸ்ட்டு போர்ட்டு வந்து பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, லோமே. ஸோ நம்ம லோமேலேருந்து இந்த கேமரூன் டவுலா தான் வரணும். இதுதான் வயேஜ். ஆனால் நம்ம இது ஃபுல்லாக ஹெச்ஆர்ஏ, அதனால் இப்படி சுற்றிக்கிட்டு தான் நாங்கள் டவுலா வந்தோம். இந்த ஃபுல் ஏரியாவுமே ஹெச்ஆர்ஏல வருது. இப்போ ஹை ரிஸ்க் ஏரியா, கொஞ்சம் பைரேட்ஸ் அட்டாக் ஜாஸ்தி இங்கே. இந்த ஃபுல் பெல்ட்டு தான் அப்படியே வெஸ்ட் ஆஃப்ரிக்கா. இந்த வெஸ்ட் ஆஃப்ரிக்கா ஃபுல்லாகவுமே ஹெச்ஆர்ஏ தான். நம்ம ஏரியா தான் இது, நம்ம கவர் பண்ணுற ஏரியா. ஸோ இதை கம்பெனியில் மேப் அனுப்பி.